இந்த ரெசின் ஆர்ட்டில் மிஸ்டேக்கும் ஆயிடுச்சு. ஸோ அதையும் எப்படி கிளியர் பண்ண அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். உங்ககிட்ட பிரிண்டர் இல்லைன்னா இது வந்துட்டு சேலும் பண்ணுறாங்க. நீங்கள் பிரிண்ட் பண்ணி இந்த லெட்டர்ஸ் எல்லாமே மொத்தமாக வாங்கிக்கிறணும். நான் பிக்மெண்ட்டு பீட்ஸ் அவங்க என்ன டிசைனில் கேட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிக்மெண்ட் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ எடுத்து வச்சதுக்கப்புறம் ரெசினை மிக்ஸ் பண்ணிவிட்டு மோல்டில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை அப்படியே நான் வந்துட்டு மோல்டில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கீ மெத்தட் கீ செயின் தான் நான் வந்துட்டு ஆர்டர் எடுத்திருந்தேன். அண்ட் நான் கம்மியான அமௌண்ட்டில் தான் ரெசின் கீ செயின் நான் வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வேணால் கடைசியில் ஒரு நம்பர் வருதோ அதுலேருந்து நீங்கள் வந்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் க்ளவுஸ் போட மறந்துடாதீங்க. ஸோ க்ளவுஸ் போட மறந்துடாதீங்க, அது ரொம்பவே வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டு. நான் வந்துட்டு யூஸ் அண்ட் த்ரோ க்ளவுஸ் மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒன் கோட்டிங் தான் நான் வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் வந்துட்டு பீட்ஸும் இந்த கிளிட்டர்ஸும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண விட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டிக்கரை நான் வந்துட்டு ஸ்டிக் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டிக்கரை நான் வந்துட்டு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். ஸ்டிக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அவுட் கோட்டிங் கொடுக்கணும். மேலே ஒரு கோட்டிங் நம்ம வந்துட்டு கொடுக்கணும். எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ஸ்டிக் பண்ணிவிட்டு மேலே ஒரு கோட்டிங் நான் வந்து கொடுத்துட்டேன். இது நான் ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒன் வீக் வந்துட்டு டைம் கேட்டிருந்தேன். ஏன்னா நான் ஒரு மோல்டு தான் வச்சு செஞ்சுட்டு இருந்தேன். அதே மாதிரியே வந்துட்டு டுவெண்ட்டி கீ செயின் வந்துட்டு ஆர்டர் வந்துருந்துச்சு. ஸோ இது நைன் மோல்டு தான். ஸோ நம்ம வந்து தனித்தனியாகவே பண்ணிடலாம். ஏன்னா ஒரு மோல்டு வந்துட்டு பிஞ்சு போயிடுச்சு. நான் பண்ணிட்டு இருக்கும்போதே பிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால் ஒரு மோல்டே வச்சு பண்ணிடலாம், ஒன் வீக் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தான் நான் வந்துட்டு பண்ணேன். அண்ட் இந்த கோல்டன் கலர் கீ செயின் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் கோல்டு கலர் கீ செயினே நான் வந்துட்டு போட்டேன். இந்த கீ செயினில் வந்துட்டு ஒரு மிஸ்டேக் ஆகி போயிடுச்சு. ஏன்னா அவங்க எழுதி தரும்போதே வந்துட்டு ஒரு லெட்டர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி எழுதி தந்துட்டாங்க. தாய் அந்த தாய் லீபாங்கிறதுக்கு வந்துட்டு எல் ஆட் ஆயிருச்சு. ஸோ இதை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் என்ன பண்ணேன்னா இந்த கீ செயினை அப்படியே திருப்பி வச்சு ஒர்க் நான் வந்துட்டு பண்ண போகிறேன். அதுக்கு பிரிண்ட் பண்ண இந்த நேம் மட்டும் தனியாக பிரிண்ட் பண்ணி நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். இதை அந்த மோல்டு சைஸுக்கு தோதான் நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே ஸ்டிக் பண்ண போகிறேன். ஏன் வேறு கிச்சனே ரெடி பண்ணி கொடுத்துடலாமே அப்படின்னா இது நான் ரொம்ப கம்மி அமௌண்ட் சொல்லி தான் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படிங்கும்போது இதை நான் தனியாக ஒரு கீ செயினாக பண்ணுறது வந்துட்டு எனக்கு வந்துட்டு கட்டுப்படி ஆகாது. ஸோ அந்த கீ செயினுக்கு பின்னாடியே நான் வந்துட்டு இதை ரெடி பண்ணி இதுக்கு வந்துட்டு அவுட் கோட்டிங்கும் கொடுத்துட்டேன். அவுட் கோட்டிங் கொடுத்துட்டு கிளிட்டர்ஸும் கொஞ்சம் வந்துட்டு செட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிட்டேன். ரிஃபாத்துங்கிறவங்க வந்துட்டு வெள்ளூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களோட ஆர்டர் தான் இது. அவங்களுக்கு டெஸ்பேச்சும் பண்ணிட்டேன். அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் நான் வந்துட்டு வச்சேன். பிரேஸ்லெட் கிஃப்ட்டும் வச்சு நான் வந்துட்டு சென்ட் பண்ணிட்டேன். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீன் தெரியல நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.